மாடு திரும்புதுப்பா.
அடுத்தது சிவகங்கை சீமை ரஞ்சித் மாடுப்பா. கட்டமன்கோட்டை ரஞ்சித் மாடு. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிங்க பாப்பா ஒரு ஆள். ஏய் ஒரு ஆள் பிடிப்பா. அப்புறமா முடிஞ்சு. ஒரு ஆள் பிடினா தூங்கிக்கிட்டே போறாப்புல. வீரன் வெற்றி. அடுத்தது சகடத்தட்டி அன்பு முருகன் ஐயா மாடு.
பச்சை கலர் சட்டை நீங்க அந்த பக்கம் இழுங்க.
முக்குடி சகட
மாடை அங்க பக்கம் வெளியில போறதுக்கு இழுங்க. ஏன் உள்ள இழுக்கிறீங்க?
போலீஸ்
அந்த மாட்டுக்கு
அவர் வேணும்னே உள்ளேயே நிறுத்துறாருங்க மாட.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தப்பா இருக்கு. சகடதட்டி
மாடை உள்ள தள்ளு, உள்ள தள்ளு, மாடை அவுத்துடு, அவுத்துடு, மாடை
முக்குடி செந்தில் மாடுப்பா. இது அடுத்த மாடு தானே? இப்ப மாடு சூப்பரா இருக்கு.
அவுத்து அவுத்துடு.
மாடை பின்னாடி இழுங்க.
இதுக்கு பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் சூப்பர் தவ்வி வருதியா. அழகா காளை வெற்றி பெற்றது. அப்படியே அந்த மாடை கூட்டுக்கிட்டே போப்பா.
நீ கயித்தை விடுங்க, மாடே போயிடுங்க. கயிறை விடுங்க, கயிறை விடுங்க முதல்ல, மாடு போயிரும்.
வடமதுரை வடமதுரை ஆதி மாடு.
இந்த மாட்டுக்கு ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
இந்த மாட்டிற்கு தங்க காசுப்பா.
ஜி ஜி ஃபைவ் ஜி ஃபைவ் சார்பு நிறுவனத்தார் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
பிடி பாப்போம், பிடிங்க பாப்பா. யாராவது ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி. ஆகடா ஆடகடா ஆட விட்டுட்டீங்களா?
ஒரு ஆள் பிடி, அடுத்து மாடு பிடிபடவில்லை.
காளை காளை வெற்றி பெற்றது.
இந்த அங்க போய் தங்க நாணயம் வாங்கிக்கோங்க.
அடுத்து வருகின்றதும் வடமதுரை ஆதி மாடு.
ஜி ஃபைவ் ஜி ஃபைவ்.
இது இது ஒன்னா வடமதுரை ஆதி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏய் சொல்லியாச்சுப்பா, வடமதுரை ஆதி மாடுன்ற. பாப்பி சொலங்குவத்தை காளை வெற்றி பெற்றது. ஏங்க பத்து பேப்பர் கொடுப்பேன். பத்து பேப்பர் கொடுத்தா ஒரு பேப்பர் வாங்கி கொடுங்க. பத்து பேப்பர் கொடுக்குறாங்க.
ஐஸ்வர்யம் ஸ்டீல் சார்பாக அடுத்து வரக்கூடிய மாட்டிற்கு ஒரு தங்க நாணயம்.
தெற்கு மாவட்ட துணை செயலாளர் மாடுப்பா. காளை வெற்றி பெற்றது.
ஐஸ்வர்யம் ஸ்டீல் சார்பாக தங்க நாணயம். ஐஸ்வர்யம்.
அடுத்தது தேனி மாவட்டம் அல்லி நகரம் அஜித் குமார் மாடுப்பா. பிடிப்பா. தேனி மாவட்டம் அல்லி நகரம் அஜித் குமார் மாடு. பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்தது கிழக்கு ஒன்றியம் Thindiyur Selvam sons M M brothers மாடு.
அடுத்த மாடு.
கிழக்கு ஒன்றியம் திண்டியூர் மாடு.
ஒரு காளைய ஒரு வீரர் மட்டும் பிடிங்கப்பா, ரெண்டு பேர்
இதற்கு
இந்த மாட்டுக்கு
பிடிக்காம வேஸ்டா போதப்பா.
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் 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 பா, மாடு சூப்பர், வேலை வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர், காளை வெற்றி பெற்றது. வேக வேகமா அனுப்புங்க.
ஏ எப்படி போச்சு?
ரெஸ்கியூ டீம் ரெஸ்கியூ வாங்க வாங்க, அடிபட்டுச்சு.
அப்படியே கொஞ்சம் பொறுங்க,
ரெஸ்கியூ டீம் வாங்க,
ரெஸ்கியூ டீம்
மாடு கலட்டாதீங்க,
நிப்பாட்டுங்க, மாடை அவுக்காதீங்க,
மாடை நிப்பாட்டுங்க,
மாடு கலட்டாதீங்க.
மாடை அவுக்காதீங்க.
மாடை நிப்பாட்டுங்க,
மாடை கலட்ட வேண்டாம், கொஞ்சம் இருங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மாடை நிப்பாட்டுங்க.
கொஞ்ச நேரம் மாடா நானே கொஞ்சம் கமிட்டி ஸ்டாப் பண்ணுவீங்கண்ணே.
கூப்பிடுங்க,
அந்த பையனை மூவ் பண்ணிக்கிறோம்.
மாடு கலட்டாதீங்க, மாடு கலட்டாதீங்கப்பா,
கொஞ்சம் இருங்க. அந்த பையன் வந்து ஒரு பையன் அடிபட்டு இருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க,
மாடு கல மாடு கலட்டாதீங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. மாடு கலட்டாதீங்க,
அடுத்த மாடு பேர் கொடுத்துருங்க.
மாடு கலட்டாதீங்க.
ஏப்பா அடுத்த மாடு திருச்சி கொம்பன் ஜெகன் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
திருச்சி கொம்பன் ஜெகன் மாடு.
அடுத்த மாடு
ஆமா, பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்த.
மெத்தப்பா.
இப்பதான் தெரியுது வியூ. இவ்வளவு பெரிய ஆளு.
அடுத்த மாடு
அடுத்த மாடு அவிழ்க்கலாங்க.
ஏ சாமி
அக்னி டிஎம்டி சார்பாக
உட்கார்ந்தீங்க, நல்ல வியூ தெரியுது.
அடுத்த மாடு அவிழ்க்கலாம்.
இந்த வரணும், கொஞ்சம் இருங்க.
எழுதிருக்கியா? நான் என்னன்னு பார்த்து
இங்க
அடுத்த மாடு அவிழ்க்கலாம்.
மாடவங்க
மாடை மாடு
எப்பா திருச்சி கொம்பன் ஜெகன் மாடுப்பா. இதுக்கு பரிசு ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிடிப்பா, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாருப்பா. ஆகா விட்டுறாத தம்பி, கடைசி வரைக்கும் போறா தம்பி. எல்கை கூட தொடுறா தம்பி.
ஆ வெற்றி பெற்றார் மாடு வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தஞ்சாவூர் தஞ்சாவூர் பத்மநாபன் மாடு.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு ஒரு சைக்கிள்,
இந்த வரும் மாட்டிற்கு ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தஞ்சாவூர் ஆடக்கார தெரு பத்மநாபன்
மாடு ரிட்டன், மாடு
மாடை ரிட்டர்ன்.
மாடு.
ரிட்டன்,
தம்பி தம்பி
இந்த மாட்டுக்கு
மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்
மாடு ரிட்டனு கேட்ட
வீரர்கள்
ஒரு தங்க நாணயம்,
பக்கத்துல இருக்கு.
ஜாக்கிரதை. ஒத்து.
ஒரு தங்க அந்த அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி தம்பி. அழகுடா தம்பி, சூப்பரா. ஆக ஆக அழகுடா தம்பி.
சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான். கையை தூக்கிட்டு வாப்பா, நம்பர் பாத்துக்குவோம்.
வாப்பா, ஒரு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு.
முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு வீரர் வெற்றி.
தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் இ எஸ் உதயநிதி அவர்கள் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள்.
இப்படி ஒரு ஆள் பிடி.
சூப்பரியா, சூப்பரியா. வீரன் வெற்றி பெற்றான்.
முன்னூத்தி முப்பத்தி ஆறு.
முன்னூத்தி முப்பத்தி ஆறு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த இந்த மாடுபிடி முன்னூத்தி முப்பத்தி ஆறு
அடுத்தது ஆவாரம்பட்டி கருமசாமி கோயில் காளை.
ஜி ஃபைவ். தம்பி தம்பி அங்க போய்
ஆவாரம்பட்டி. இதுக்கு பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
ஆவாரம்பட்டி கருப்பசாமி கோவில் காளை. வேகமா வேகமா பிடி பா, பிடி பாப்போம், ஒரு ஆள் பிடி.
அமைச்சர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி வெங்கடேஷ் சார்பாக தங்க காசு.
கம்பு பெருசியா காளை வெற்றி பெற்றது.
முடிஞ்சா?
சித்தாலங்குடி சித்தாலங்குடி காசி பிரகாஷ் மாடு.
மாடு இந்த சுற்று ரொம்ப ஸ்லோவா வருதுங்க.
அடுத்து அடுத்து அடுத்து
காசி சித்தாலங்குடி காசி பிரகாஷ் மாடு.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு.
ஏய், இத்தனை பேர் ஐயா இந்த மாட்டுக்கு.
தூரிய மெத்த மெத்த.
இந்த வருகின்ற மாட்டிற்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. இந்த மாட்டின் உரிமையாளர்கள் தள்ளி நடுங்க.
அப்பா ஒரு தங்க காசுப்பா.
நல்ல மாடுதான், நீங்களே கெடுத்துறாதீங்க, அப்படி தள்ளி நில்லுங்க.
அப்பா ஒரு தங்க காசு, ஒரு தங்க
தம்பி கருப்பு டிஷர்ட் மாட்டு உரிமையாளர் இங்க வாங்க.
தங்க காசு.
கருப்பு டிஷர்ட் வாங்க.
அண்ணே அண்ணே வாடி முன்னாடி நிக்கிறவரு அண்ணே, அவரை இங்க வர சொல்லுங்கண்ணே.
சித்தாலங்குடி
மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அவர் சார்பு அண்ணன் மூர்த்தி அவர் சார்பாக ஒரு தங்க காசு.
தம்பி இங்க வாயா, ஏ இங்க வாயா தம்பி
ஏய் மாட்டுக்கார
மாட்டின்
தம்பி.
டீ ஷர்ட்டை கழட்டிக்கிறா.
உரிமையாளர்கள்
டேய் தம்பி,
மாடு போன
தயவுசெய்து தள்ளி நில்லுங்க. நான் சொல்லுவேன், நல்லா விளையாண்டா கண்டிப்பா சொல்லுவேன், தயவுசெய்து தள்ளி நில்லுங்க.
அந்த டி ஷர்ட்டை கழட்டிக்க நீ.
சரியா? தள்ளி நில்லுங்க, கோச்சுக்கிறாம உங்க மாடு நல்லா விளையாடும், நீங்க தான் கெடுத்துருவீங்க.
மாடு வெளியே வந்தாதான் தங்க காசு. மாடு இல்லாமல்
சித்தாலங்குடி காசி பிரகாஷ் மாடு.
அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக இந்த மாடு தங்க காசு, தங்க காசுப்பா.
உரிமையாளர்கள் முதல்ல களத்துல இருந்து நகர்ந்து நில்லுங்க.
ஏப்பா மாட்டின் உரிமையாளர் தள்ளி
பச்சை கலர் டி ஷர்ட்
பதினோரு பேர்
நில்லு.
வெளியே பாப்பா.
இருக்கீங்க.
புடி பாப்போம்,
ஒரு மாடுக்கு பதினோரு பேர் வந்திருக்கீங்க.
உடிப்பா உடிப்பா. சோ அங்க பாரு, வாடியிலேயே வாடியிலேயே முட்டுது, வெளியில வரட்ட.
ஒரு மாட்டுக்கு ஏப்பா எத்தனை பேர் வரீங்க? இப்ப காலையின் உரிமையாளர்கள் எல்லா கோட்டுக்கு போங்க.
புடி பாப்போம்.
இந்த மாட்டிற்கு
பாப்பா கயிறை
உரிமையாளர்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி
தூக்கிங்க, கயிறு
காளையின்
அவர்கள்
அண்ணே ரகுதுனே,
உரிமையாளர்கள் எல்லா கோட்டுக்கு போங்க.
தங்க காசு.
அண்ணே ரகுதுனே கமிட்டி போப்பா.
பரிசு இல்லைன்னு அறிவிச்சிருவாங்க.
தம்பி, அந்த மாட்டின் உரிமையாளர் அங்க தள்ளி போயிருங்க.
காளையின் உரிமை எல்லா கோட்டுக்கு போங்க. தமிழ்ல தானே சொல்றேன்.
புடிப்பா
உரிமையாளர்கள் எல்லா கோட்டை தாண்டி போங்க.
புடிப்பா புடிப்பா.
வை வை வை.
ஆக அழகான மாடியா, சூப்பர்.
அப்படியா அப்படியா?
காலை வெற்றி பெற்றது.
நல்லா விளையாடணும், நீங்களே கழிச்சு கூட்டி போறீங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கார தங்க காசு வாங்கிக்க.
இந்த கயிறை கொஞ்சம் தள்ளி போடுங்க.
கயிறு தூக்கி போடுங்க.
வீரர்கள் யாராச்சும்
மதுரை மாவட்டம்
அண்ணா அண்ணா நாங்க போய் வாங்கிக்கிறோம்.
கயிறை வெளியெடுங்க.
தொண்டமான்பட்டி பிரபு மாடு. மதுரை மாவட்டம் தொண்டமான்பட்டி தமிழ்நாடு
சரி சரி.
எங்க கயிறு
அடுத்த மாடு
காவல்துறை பிரபு மாடு.
பாத்துடுங்க.
அடுத்த மாடு.
ஏப்பா அப்பா கயிறை போற எடுங்கப்பா. இந்த மாட்டின்
ஏய் கயிறு
கயிறு எடுத்துட்டு
உரிமையாளர்
போட்டு சூட்டுங்கயா.
போ.
தம்பி எல்லா கயிறையும் பிடிங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
ஏய்
பாப்பி சொல்லுங்க, மெத்தை வாங்கிட்டு போப்பா.
ஒரு ஆள் பாப்பி மெத்த மெத்த பாப்பி சொல்லுங்க மெத்த மெத்த.
காலை வெற்றி.
மாடு பின்னாடி நிக்குது தம்பி. அங்க
மிக்சி ஜி ஸ்கொயர் வழங்க ஒரு மிக்சி.
மதுரை மாவட்டம்
அஜந்தா.
கயிறை வந்து களத்துல போடாதீங்க, எடுத்துட்டு போங்க.
விரகனூர் ஃபைவ் ஸ்டார் குரூப்ஸ் மாடு.
அடுத்த மாடு அடுத்த மாடு. மாடு
சூப்பரா தம்பி, சூப்பரா விட்டுறாத.
அந்த வீட்டு அந்த மாட்டுக்கார் வாங்க.
காலை காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போப்பா.
இப்ப கமிட்டி கொஞ்சம் கயிறை கட் பண்ணி
மாட்டுக்காரர்
மதுரை மாவட்டம்
அனுப்புங்க. வீரரின் காலில் கிழிக்கும் கயிறு, கயிறை கொஞ்சம் கட் பண்ணி அனுப்புங்க.
அண்ணே கயிறு நிறைய வருது உள்ள கமிட்டி கொஞ்சம்
மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம்
மெத்த மெத்த
பார்த்து அறுத்து விடு.
வழக்கறிஞர் மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த பிடிச்சா மெத்த.
பாப்பி சொல்லுங்க மெத்த தேட்டருக்கிட்ட போய் வாங்கிக்கோங்க. அஜந்தா.